வணக்கம் நண்பர்களே, மீனராசி அன்புகளுக்கு ஏழரை சனி தொடங்கியிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் வக்ர சனி பயிற்சி நடக்கிறதால எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே மீனராசி அன்புகள் இந்த காலகட்டங்களை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே சனி பயிற்சி வக்ர பயிற்சினால பல ராசிக்காரங்களுக்கும் கலக்கம் ஏற்பட்டுறது. ஆனால் சனி பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு பல படிப்பினைகளை தந்து எந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் செய்யறதால எப்படிப்பட்ட பலன் எல்லாமே கிடைக்கும், எந்த மாதிரி நீங்கள் செயல்படணும், இது எல்லாமே ஒரு பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிகழ்வுன்னு சொல்லலாம். அந்த வகையில் சனி பயிற்சி காலங்கும் போது மீனராசி அன்புகள் இப்போ தொடங்கியிருக்கக்கூடிய காலகட்டங்களில் வக்ர பயிற்சிங்கிறது உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் தான். அந்த வகையில் மீனராசி அன்புகள் எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னா, ஏழரை சனி காலத்தில் சனி வக்கரம் அடைகிறார். இனி எல்லாமே நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னு சொல்லலாம். புதிய முதலீடு மட்டும் இந்த காலத்தில் தவிர்த்துட்டு வாங்க. இனி நீங்கள் தொடர்தெல்லாம் இந்த காலகட்டம் பொன்னாக மாறப்போகுதுன்னு சொல்லலாம். பண வருமானங்கிறது அதிகரிக்கும். சுபவிரைய செலவும் கூடவே அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல வேலைக்கு காத்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாசங்களை நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு நல்ல செய்தி எல்லாமே தேடி வரப்போகுது. தொடர்ந்துமே நீங்கள் எந்த மாதிரி பலனையெல்லாம் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, நீங்கள் எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே உங்கள் வாழ்க்கையில பெறுவீங்க, இதை பற்றி சுருக்கமாக பார்த்துடலாம். மீன ராசிக்கு அதிபதியாக சொல்லப்படுறவர் குரு பகவான் தான். மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும் அடங்கியிருக்குது. கால புருஷனோட அங்கமைப்புல 2 பாதங்களையும் குறிக்கக்கூடிய 4வது உபராசி தான் இந்த மீன ராசி. பொதுவாகவே மீனராசிக்காரங்க பேச்சாற்றல்ங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்ககிட்ட பேசி ஜெயிக்கிறங்கிறது ஆகாத காரியம். இவங்ககிட்ட பேசுகிறப்பையும் அதே மாதிரி நீங்கள் வார்த்தைகளும் அளந்து தான் பேசணும். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் பேசுகிற வார்த்தையில கூட அதில் இருக்கக்கூடிய உள்ளர்த்தங்களை எளிதாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அதே மாதிரி மீனராசியில் பிறந்தவங்களுக்கு கற்பனை திறங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொறுமையும் அதே மாதிரி சாந்தமான தயாள குணமும் தன்னம்பிக்கையும் கொண்டிருக்கக்கூடிய திறமைசாலின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய கஷ்டங்களை கூட தன்னோட கஷ்டங்களை நினச்சி பார்க்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட எந்த ரகசியமும் இருக்காது. ரகசியத்தை மறைச்சு வைக்கவும் தெரியாது. சமயத்தில் எப்படி செயல்படணுங்கிற மாதிரியான அறிவு இவங்களுக்கு அட்டகாசமாக வெளிப்படும். அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு ஒரு சில பலவீனமும் இருக்குது. அது என்னன்னா, சிறுபழத்தனமாக ஏதாவது செஞ்சுட்டு இவங்களே சிக்கலில் மாட்டிக்கொள்றது தான். அதே மாதிரி எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், இங்கிதமான சூழ்நிலையில எப்படி இறந்து செயல்படணும், இது எல்லாமே இவங்க சிறப்பாக செயல்படுவாங்க. மீனராசியில பிறந்தவங்க எப்போதுமே இவங்க அடிக்கடி மற்றவங்க பிரச்சனையில தலையிடுறதால தான் வீண் வம்பையை இவங்க விலை கொடுத்து வாங்கிறாங்க. இதை மட்டும் இவங்க தவிர்த்துட்டாலே மீனராசி அன்புகள் இவங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் பெற முடியும். அதே மாதிரி இவங்களுக்கு எப்போதுமே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுய மரியாதை. மரியாதை எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் இருப்பாங்க. இவங்களை யாராவது அவமானப்படுத்திட்டா வாழ்க்கை முழுசுமே அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க.
யாருமே செய்ய முடியாத விஷயத்தை கூட பல விசித்திரமான விஷயங்களை புகுத்தி அந்த காரியங்களை வெற்றியடையக்கூடிய ஆற்றலுங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். பெரும்பாலும் மீனராசி அன்புகள் ஒரு சுயமாக தொழில் செய்யலாங்கிற மாதிரியான குணம் தான் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி மீனராசியில் பிறந்தவங்க குடும்பத்தில் பெரும்பாலும் மூத்த பிள்ளையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசுலேருந்தே குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலை எல்லாமே இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதனால குடும்ப வாழ்க்கையில எப்படிப்பட்ட பணத்தட்டுப்பாடாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எளிதாக சமாளித்து வரக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். துன்பங்கள் கஷ்டம் எவ்வளவுதான் வந்தாலும் தன்னோட வாழ்வில் இருக்கக்கூடிய நியதிகளை மட்டும் இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. தொடர்ந்து மீனராசி அன்புகள் எப்போதுமே நீங்கள் வணங்கக்கூடிய ஆலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரின்னு பேரோட விளங்கக்கூடிய மீனராசியில் இருக்கக்கூடியவங்க இந்த திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கடல் அளவு அருள் உங்களால் பெற முடியும். தொடர்ந்து இந்த வக்கர பயிற்சி காலங்களில் மீனராசி அன்புகள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ம சனி, அஷ்டம சனி, லாப சனி, பொங்கு சனின்னு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சனி விதமாக நடக்கும். ஆனால் மீன ராசிக்கு இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்கிறது விரைய சனியாக இருக்குது. பண விஷயத்தில் பலவிதமான நெருக்கடிகளையும் பண வரவுல வரவை விட அதிகப்படியான செலவு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இனி இந்த வக்கர பயிற்சி காலங்கிறது அந்த குறை எல்லாமே நீங்கி ஒரு சாதகமான பலன் தான் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு லாப வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி வக்கர அடையிறதுங்கிறது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பல மாற்றங்களை கொண்டு வந்து தரப்போகுது. பண வரவுல குறைவில்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வரவு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு செலவு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சுபவிரைய செலவாக மாற்றிக்க பாருங்க. தொழிலில் நீங்கள் ஒரு பெரிய முயற்சி மேற்கொள்றது இந்த காலகட்டத்தில் மட்டும் வேணாம். வியாபாரம் செய்யக்கூடியவங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் கவனமாக செயல்பட பாருங்க. திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் நீடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒட்டு மொத்தமாகவே மீன ராசிக்கு சனி வக்கர பயிற்சிங்கிறது செலவு ஒரு பக்கம் இருந்தாலுமே செலவுக்கு தகுந்த மாதிரி வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். விரைச்சனி காலங்கிறதால 19/6/2024 இருந்து 4/11/2024 வரைக்குமே மீன ராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பண விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் இந்த காலகட்டங்களை சுப செலவாக மாத்துறதும் சேமிக்கிற பழக்கத்தை தொடர்ந்து நீங்கள் வச்சுட்டு இருக்கிறது நல்லது. வாழ்க்கையோட தேவையை கடைசி நேரத்தில் தான் பூர்த்தி ஆகுங்கிற மாதிரியான சூழ்நிலை எல்லாமே ஏற்படலாம். மற்றவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் பொறுப்பு ஏற்காமல் இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் பண பரிமாற்ற விஷயங்களை கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் சுற்றி இருக்கக்கூடியவங்களே உங்கள் மேலே வீண் பழியெல்லாம் கொண்டு வந்து விடுவாங்க. அதனால நீங்கள் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. யாரையுமே இந்த சூழ்நிலையில நம்பாதீங்கன்னு சொல்லலாம். வேலை கிடைக்கிற வரைக்குமே நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிற வரைக்கும் நல்லது. அதே மாதிரி வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உங்களுக்கு தடை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாய்நாடு திரும்பக்கூடிய சூழ்நிலை எல்லாமே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது.
உத்தியோக விஷயங்கள்ல மேலதிகாரிகள் உங்க அங்கீகாரங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலுமே மனம் தளராமல் நீங்கள் செயல்படுறது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு லாபத்தை கொடுத்து தான் விரயத்தை கொடுப்பாருங்கிறதால நீங்கள் எதுலையுமே கலங்காமல் இருக்கிறது நல்லது. துணிஞ்சு நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருந்து செயல்படுங்க. ஏழரை சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்து போகிறதா நல்லது. தொழிலில் ஒரு தேக்க நிலை, தெளிவில்லாத மனசோட செயல்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஊர் மாற்றம், இடமாற்றம் இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தென்படும். அதே மாதிரி வெளிநாட்டில் ஒரு நல்ல நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல விஷயங்களில் பல நிறுவனங்களிலிருந்து கூட அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பல நாட்களாக இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாமே இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். பூர்வீக சொத்து மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ விற்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு புதுசாக இடம் வாங்கி போடக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரும். உங்கள் தேவையை இந்த காலகட்டங்களில் நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பும் தொடர்ந்து ஏற்படும். அதனால மனசில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்கிட்டு வாங்க. தந்தை வழியில இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவு விரிசல் எல்லாம் கூட இந்த காலகட்டங்களில் நீங்க போகுது. பெற்றவங்களிடத்துலையும் சரி, உறவினரோட இடத்துலையும் சரி இருந்துட்டு வந்த பிணக்கு எல்லாமே இனி மாறி ஒரு இணக்கமான சூழ்நிலை தான் ஏற்பட போகுது. தொழில் வியாபாரங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பாக தான் நடக்கும். நிதி நிறுவனங்கள் மூலமாக கூட தொழில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல சம்பவங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஏற்படும். தடைகள் எல்லாமே முறியடிச்சு பல வெற்றிகளை காண போறீங்கன்னு சொல்லலாம். வீட்டில் இனி நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. வருமானம் உயரும், பெருமைக்குரிய மக்களுடைய அறிமுகம் கிடைக்கும். தொழிலில் ஒரு வெற்றி நிலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பார்க்குறப்ப இது வரைக்கும் கிடைக்காத சலுகை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சனி பயிற்சி காலத்திலே உங்களுக்கு தொடர்ந்து 2 முறை குரு பயிற்சி நடக்கிறதால மனசை தளர விடாதீங்க. மனிதர்களோட ஒத்துழைப்புங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கும். இதனால நீங்க கூட்டா முயற்சி செய்யக்கூடிய எல்லா விஷயமும் பலன் கிடைக்கும். அதே மாதிரி பண விஷயங்களும் சரி, ஆலை விஷயங்களும் சரி, நீங்க தொடர்ந்து ஒரு முன்னோடியாக தான் இருக்க போறீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் பொற்காலமாகவே அமையும். உத்தியோகத்துல கூட எதிர்பார்த்த உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி விசேஷங்களும் உங்க வீட்டில் அடிக்கடி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீடு மாற்றம், உறவினர் வகையில பகை இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டிருக்கும். பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படாம ஒரு சில சமயங்கள்ல மனசுல ஒரு குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க. இனி அது எல்லாமே நீங்க போகுது. தொடர்ந்து நீங்க ராகு கேதுக்களை சிறப்பு வழிபாடை மேற்கொண்டு வந்தீங்கன்னா அந்த தாக்கம் குறைஞ்சி உங்க வாழ்வுல சிறப்பான பலன்கிறது கிடைக்கும். முடிஞ்சா வியாழக்கிழமை ஆனா குரு பகவானை நினைச்சு தீபம் ஏற்றி வழிபாட்டு வாங்க. குரு பகவான் குரு கவசம் பாடிட்டு வாங்க. சிறப்பு வழிபாடா முடிஞ்சா யோகம் பலம் பெற்றிருக்கக்கூடிய நாள்ல பைரவம் பட்டியல வீற்றிருக்கக்கூடிய அருள் வழங்கக்கூடிய மார்த்தாண்ட பைரவரை வழிபட்டு வாங்க. மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க முயற்சி சொல்லுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை நாட்கள்ல துர்க்கை அம்மனுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை எல்லாமே அந்த தாயானவள் உங்களுக்கு கொடுப்பா.
பொதுவாகவே மீனராசி அன்புகள் அன்பானவங்களாகவும் அரவணைப்பு காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. இந்த சமயங்களில் நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டிய நேரம்னு சொல்லலாம். நேர்மையாக நடந்து கொள்ள இந்த காலகட்டங்களை நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுட்டா அதை நினைச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்காதீங்க. அதிலிருந்து மீண்டு வந்து அடுத்த வேலை என்ன செய்யலாம், தொடர்ந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையில எப்படி கவனம் செலுத்துறது, தொழில் வாழ்க்கையில எப்படி நீங்கள் மேலே கொண்டு வர்றது, இந்த மாதிரி சிந்தனை மட்டும் வளர்த்துக்கிட்டே வாங்க. அதே மாதிரி இந்த வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் எல்லாமே கிடைக்கிறதால மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்குங்க. சனிக்கிழமையானா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் காக்கைக்கு உணவு வைக்கிறது நல்லது. முடிஞ்சா சனி பகவானுக்குரிய கவசங்களை பாடிட்டு வாங்க. உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மனக்கவலைங்கிறது நீங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சியால எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்க போகுதுங்கிறத நாம பார்த்தோம். மேலே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.